ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய அருள்வாக்கு சிந்திக்கின்ற பொழுதும் தியானிக்கின்ற பொழுதும் அசை போடுகின்ற பொழுதும் செயல்படுத்துகின்ற போது நிச்சயமாக ஆண்டவருடைய அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்காக. இந்த நாளுடைய சிந்தனை நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வுக்கு, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பது இன்றைய நாளுடைய முதல் வாசகம். எப்படி இருக்கக்கூடாது என்பது இன்றைய நாளுடைய நற்செய்தி வாசகம். எப்படி இருக்க வேண்டும் என்பதை புனித பவுலடியார் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். அதாவது எ கம்யூனிட்டி, தெஸ்லோனிக்கன் கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டியை பாராட்டுகிறார். ஒரு நல்லா ஒரு அழகான சிந்தனை இல்லையா? அதாவது தெஸ்லோனிக்கே என்கின்ற அந்த ஊரை சார்ந்த மக்களை புனித பவுலடியார் பாராட்டுவதை தான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம். அப்படி என்னதான் நடந்தது? அதாவது தொடக்க கால கிறிஸ்துவர்கள், தொடக்க காலம் என்று சொல்லுகின்ற போது இயேசுவின் உயிர்ப்புக்கு பிறகு ஏற்பட்ட அந்த சில ஆண்டுகள், பத்தாண்டாக இருக்கலாம், இருபது ஆண்டாக இருக்கலாம், புனித பவுலடியாரெல்லாம் பணி செய்கின்ற அந்த காலம், அப்பொழுதுதான் கிறிஸ்துவம் வளர ஆரம்பிக்கிறது. கிறிஸ்துவம் வளர ஆரம்பிக்கின்ற போது ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் வேத கலாபனையை தூண்டி எழுப்புகிறார்கள். கிறிஸ்துவத்தை தழுபவர்களை கொல்கிறார்கள், சித்திரவதை செய்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் தான் தெஸ்லோனிக்க மக்கள் எப்படி இருந்தார்கள்? பல பேர் பின்வாங்குகிறார்கள். சித்திரவதைக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஆளாவதால் அவர்கள் கிறிஸ்துவை மறுதளிக்கிறார்கள், கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்குகின்ற சூழ்நிலையில்தான் தெஸ்லோனிக்கர் எழுதிய தெஸ்லோனிக்கருடைய அந்த மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதுதான் புனித பவுலுடைய சொல்லுகிறார், உங்கள் நம்பிக்கை நான் பாராட்டுகின்றேன், நீங்கள் கொண்டிருக்கின்ற எதிர்நோக்கை நான் பாராட்டுகின்றேன், உங்களுடைய அன்புமிக்க வாழ்வை நான் பாராட்டுகின்றேன், துன்பத்தின் மத்தியில் துயரத்தின் மத்தியில் உங்கள் மன உறுதியை நான் பாராட்டுகின்றேன் என்று இன்றைக்கு எழுதப்பட்ட அந்த கடிதம்தான் முதல் வாசகமாக. ஆக நல்ல ஒரு அழகான சிந்தனை. நாம் எப்படிப்பட்ட மக்களாக, கிறிஸ்துவ மக்களாக வாழ வேண்டும்? நம்பிக்கையோடும் அன்போடும் எதிர்நோக்கோடும் மன உறுதியோடு வாழ்வது, இது முதல் வாசகத்துடைய சிந்தனை. ஆக நம்முடைய தினசரி வாழ்க்கையில் பல துன்பங்கள் இருந்தாலும் துயரங்கள் வந்தாலும் ஆண்டவர் இருக்கின்ற நம்பிக்கையோடு நாம் வாழ்வது, உறுதியாக மன உறுதியோடு இருப்பது. இந்த நாளுடைய நற்செய்தி எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய உதாரணம்தான் பரிசேயர்கள், மறைநூல் வல்லுநர்கள். பாருங்கள், ஆண்டவருடைய அந்த துணிச்சலான அந்த வார்த்தையெல்லாம் பரிசேயர்களை பார்த்து, மறைநூல் அறிஞர்களை பார்த்து ஐயோ கேடு என்கிறார்.
குருட்டு வழிகாட்டிகளை, மடையர்களை என்றெல்லாம் வெளிவேடக்காரர்களை, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளை என்கிற காரணம் அவர்கள் சடங்கு சம்பிரதாயத்தை தூக்கி பிடித்தார்கள். ஆனால் அர்த்தத்தை விட்டுவிட்டார்கள். மக்கள் மேல் சுமைகளை சுமத்தினார்கள். சமயம் என்பது கடவுளோடு நெருங்க, சமயம் நாம் பண்பட, சமயம் கடவுளை இரக்கத்தை அன்பை நாம் சுவைத்து பார்க்க. ஆக பரிசேயர்கள் சடங்கு சம்பிரதாயத்தை தூக்கி பிடித்துவிட்டு கடவுளுக்கு இருக்கக்கூடிய அந்த நெருக்கத்தை குறைத்து விடுகிறார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே சடங்கு சம்பிரதாயம் அதை தாண்டி ஆண்டவனோடு நெருங்குவதற்கான வழிபாடு தான் தினசரி நம்முடைய வழிபாடு. ஆக வெளிவேட அடையாளங்களை மட்டும் கவனம் செலுத்தாமல் வெளிவேட அடையாளங்களை விட நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய அடையாளங்கள் தான் திருப்பலி வழிபாடு. ஆக நம்முடைய வாழ்க்கை தெசலோனிக்கே மக்கள் வாழ்ந்த வாழ்க்கை போல் வாழ்வதும், பரிசேயர்கள் வெளிவேடத்தனமான வாழ்க்கையை நாம் தவிர்ப்பதும், நம்முடைய சடங்கும் சமயமும் சம்பிரதாயமும் வழிபாடும் கடவுளோடு நெருங்க வாய்ப்புகள் என்பதை உணர்ந்த மக்களாக, வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடுகின்ற மக்களாக தினசரி நாம் வாழ்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நம் குடும்பங்கள் எல்லாம் நம்முடைய சமயப்பற்றெல்லாம் இறைவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.